என்னது பனம்பட்டையில இப்பவும் பாயாசம் கொடுக்குறாங்களா? நம்ம தமிழர் பண்பாடை இப்போ வரைக்கும் அதை கடைபிடிச்சிட்டு வர்ற ஒரு கோயில் திருவிழாக்கு தான் இன்னைக்கு நம்ம வந்திருக்கோம். நம்ம சுரண்டை ஈபி பக்கத்தில் இருக்க நம்ம பத்திராளியம்மன் கோயிலில் நேற்று நடந்த மஞ்சப்பால் நிகழ்ச்சியை பற்றி தான் இந்த வீடியோ ஃபுல்லாக பார்க்க போகிறோம். மறக்காம நம்மளை சப்ஸ்கிரைப் பண்ணி விட்டே பாருங்க. முதல்ல கோயிலை முழுக்க ஒரு சுத்தி பார்த்துடலாம். தலை நிமிர்ந்து நிற்கிற கோயில் கலசத்துல இருந்து பார்த்தோம்னா அதுக்கு பக்கத்திலே அழகா விநாயகர் இருக்காரு. நெக்ஸ்ட் நம்ம ஐயனார் எல்லாம் இருக்கிறாங்க. நம்ம விளக்க சுத்தி கோலம் எல்லாம் போட்டிருந்தாங்க, பூ வச்சு ரொம்ப சூப்பரா இருந்ததுங்க. நம்ம குற்றாலத்துல இருந்து தீர்த்தம் எடுத்துட்டு வந்து நம்ம சிவன் கோயில்ல இருந்து ஆரம்பிச்சு ஊர்வலமா நம்ம கோயிலுக்கு வந்து சேருவாங்க. சாமியெல்லாம் ஆடிட்டு பனம்பட்டையில நீங்க பருப்பு பாயாசம் வாங்கி சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், டேஸ்ட் சும்மா அல்டிமேட்டா இருக்கும். கோயில் வந்து ரொம்ப அமைதியான பிளேஸ்ல இருக்கு. உண்மையாவே அங்க என்ன சாமிலாம் இருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா சின்ன தம்பி இருக்காங்க. அதுக்கப்புறம் உண்மையாவே நம்ம சக்தி வாய்ந்த நம்ம மாடம் எல்லாம் இருக்காங்க. காட்டுக்குள்ள இருக்கிறதுனால இந்த கோயிலை காட்டு பத்திராளியம்மன் கோயில்னு சொல்லுவாங்க. நேற்று இதே நாள் வெற்றிவேல் ஐயனார் பத்திராளியம்மன் கோயில்லையும் மஞ்சப்பால் நடந்துச்சுங்க. வெஜ் பிரியாணி எல்லாம் போட்டிருந்தாங்க, சூப்பரா இருந்துச்சு. வெற்றிவேல் ஐயனார் கோயிலோட உள்ள இருக்க பத்திராளியம்மனை பாத்தீங்கன்னா ரொம்ப சூப்பரா இருக்கும். அது போக அங்க இருக்க விஸ்வரூப பத்திராளியம்மன் தான் ஃபேமஸ்னே சொல்லணும். பனம்பட்டைய மதியமே அவங்க பின்றதுக்கு ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. ஏன்னா நிறைய பேர் வருவாங்க அப்படிங்கறதுனால பிளான் பண்ணி முன்னகட்டியே ரெடி பண்ணிட்டாங்க. இந்த கோயில்ல நாலு டு அஞ்சு தலைமுறைக்கு மேல பார்த்தா ஒரே மரம் இதுதாங்க. அது மட்டும் இல்ல, பக்கத்துல அம்மன் வேற இருக்காங்க. நம்ம கிணத்து பக்கத்துல இருக்க சாமிக்கு தனி மரியாதையே இருக்குங்க. இந்த கிணத்துல எப்பவுமே நீர் வந்து வற்றவே செய்யாது, ரொம்ப சூப்பரா இருக்கும். இறைச்சி குளிக்கிறதுக்கு வாளி எல்லாமே இருக்குங்க. இந்த ஒரு பாட்டோட சேர்ந்து இந்த கோயிலை அப்படியே பார்க்கலாம். மறக்காம நம்மள சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. வரட்டா.
தாயே திரிசூலி அங்காள மாறி ஓங்காரி மாரியம்மா அலங்காரி பூமாரி வாடியம்மா. தாயே திரிசூலி அங்காள மாறி ஓங்காரி மாரியம்மா அலங்காரி பூமாரி வாடியம்மா.
ஓ என்னம்மா கோபமா, எங்களை பாரம்மா, சிம்மரதம் ஏறிடம்மா, எங்க முன்னாலே வந்து நடமாடிடம்மா. தாயே திரிசூலி அங்காள மாறி ஓங்காரி மாரியம்மா, அலங்காரி பூமாரி வாடியம்மா.
அம்மா பூ முடிக்கிற பொன்னணியிற காட்சிய பாரு, இந்த பூமி மொத்தமும் ஜொலி ஜொலிக்கிற மேனிய பாரு.
அம்மா கண்ணு முழிக்கிறா அங்க பாரு,
அம்மா பொன்னா ஜொலிக்கிறா அங்க பாரு.
அம்மா வாரி கொடுக்கிற கைய பாரு, அந்த வான செவப்புல கன்னம் பாரு, அம்மம்மா பூஞ்சிரிப்புல புல்லரிக்குதம்மா.
உன் சிரிப்புக்கு ஈடேது.
அம்மா கண்ணில் தெரியுதே வீரதீபம், அவ சங்கு கழுத்துதான் பவளமாகும். எங்க அம்மா எழுந்துட்டா கொலவைய போடு, பண்ணாரி பாதத்தில் பூஜைய போடு.
அம்மா எழுந்து நீ ஆட்டம் போடு, இந்த ஊரு செழித்திட வாக்கு கூறு.
தாயே திரிசூலி அங்காள மாறி ஓங்காரி மாரியம்மா, அலங்காரி பூமாரி வாடியம்மா.
தின்னக்கு தின்னக்கு தா, தின்னக்கு தின்னக்கு தா, ஜல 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 தின்னக்கு தின்னக்கு தா. சக்தி அலங்காரி சந்தன பூமாரி தாயி பராசக்தி தின்னக்கு தின்னக்கு தா. தாயே நீதானே ஊராளும் நாயகி.
வானம் எட்ட மக்களும் கொட்ட வந்தாடு மாரியே, ஜெய ஜெய சக்தி சிவ சிவ சக்தி.
வானம் எட்ட மத்தளம் கொட்ட வந்தாடு மாரியே, ஜெய ஜெய சக்தி சிவ சிவ சக்தி.
திரிபுர சுந்தரி அம்மா, அதிபத்திர காளி பங்காரம்மா அம்மா, இந்த அண்டம் நடுங்க ஆடடி. ஆலய தாயே அம்மா, உன் பத்தியம் இருந்தோம் முப்பாத்தம்மா அம்மா, உன் தண்டை குலுங்க ஆடடி. உலகாளும் ஜெகன்மாயே அம்மா சிவகாமி, எங்க குரத்தீர அருள் வாக்கு தாடி, மகராசி உயிர் யாவும் படைக்கின்ற ஜனனி, பம்பை ஒலியோடு வர வேண்டும் பவனி. இந்த முஸ்லீமுக்கும் ரத்தம் ஒன்றல்லவா, சூசை வடிவேலும் ஒரு தாயின் பிள்ளை அல்லவா. சந்தன பூசிக்கோ குங்குமம் பூசிக்கோ, தாய் பராசக்தி ஒன்றென வேண்டிக்கோ. சந்தன பூசிக்கோ குங்குமம் பூசிக்கோ, தாய் பராசக்தி ஒன்றென வேண்டிக்கோ. தாய் பராசக்தி ஒன்றென வேண்டிக்கோ. தாய் பராசக்தி ஒன்றென வேண்டிக்கோ.